Hi, I'm Dr. Ezhilarasi, gynecologist and obstetrician, Mahalakshmi Multispeciality Hospital, Ulundurpet, Tamil Nadu. நம்ம இப்போ வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர் abortions பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். செகண்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னா என்ன அப்படின்னா 12 வீக்ஸ்லேருந்து 20 வீக்ஸ் வரைக்கும் தான் அந்த second trimester. Government of India வந்து 24 வீக்ஸ் வரைக்கும் abortion பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கு. இன் ஸ்பெஷல் கேசஸில் தான் வந்து 24 வீக்ஸ் வரைக்கும், அதாவது 20 to 24 weeks வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த பீரியடில் abortion பண்ணுறதுனா என்ன பண்ணணும், எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். 12 வீக்ஸ்க்கு அப்புறம் என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, பேபியை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறதுனா சும்மா போனோடனே டே கேர் ப்ரொசீஜர் மாதிரி அன்னைக்கே வந்து abortion பண்ணிட்டு அன்னைக்கே நம்ம வீட்டுக்கு வர முடியாது. ஏன்னா பேபி வந்து நல்லா வளர்ந்துருக்கும். அதோட ஹெட்டு, போனு, அதுக்கப்புறம் கையில் காலில் உள்ள போன்ஸ் எல்லாம் நல்லா டெவலப் ஆயிருக்கும். ஸோ நம்ம அதை சுத்தம் பண்ணோம்னா யூட்ரஸ்ல எல்லாம் அது வந்து குத்திட்டு அது வந்து பர்ஃபரேஷன் சொல்லுவாங்க. யூட்ரஸ்குள்ளார ஓட்டை விழுந்து அது வந்து பின்னாடி ரொம்ப ப்ராப்ளம்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ப்ளீடிங் அதிகமாகும், செப்டிக் அதாவது இன்ஃபெக்ஷன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அப்ரூவ்டு சென்டர்ஸில் 2 கைனகாலஜிஸ்ட் இருக்கிற சென்டர்ஸில் இந்த வந்து அபார்ஷன்ஸை பண்ணலாம். இதுக்கு நம்ம வந்து பெயின் வர்றதுக்கு டேப்லெட் கொடுத்தோ இல்லை சில மெத்தட்ஸ், அதாவது சர்விக்ஸை வந்து டைலேட் பண்ணுறதுக்கு சில மெத்தட்ஸ் இருக்குது. கீழே வந்து ஃபோலிஸ் கத்தீட்டர் அப்படின்னு போடுவாங்க, இல்லை லாமினாரியா டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வைப்பாங்க. இல்லை பெயினுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, இல்லை ட்ரிப்பில் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, அதை நாக்கு கடியில் மாத்திரை வச்சு, இல்லை வெஜினலாக டேப்லெட் வச்சு, இந்த மாதிரி சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கர்ப்ப வாயில் திறக்க வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெடிசன் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரேடியாக கொடுத்து ரொம்ப வலியை வர வச்சு பண்ணுனாம யூட்ரஸ் வந்து ரப்சர் ஆகிடும், அதாவது வெடிச்சிரும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரக்கு கொடுத்து அவங்களுக்கு யூட்ரஸ் கன்ட்ராக்ஷன் வர வைப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வலி வரும். வலி வர வர வந்து அது வாயும் திறக்க ஆரம்பிக்கும். திறக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பேபி தானாக வெளியாகும். ஸோ ஃபுல்லாக வெளியாயிடுச்சா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸ்கேனில் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனுப்புவாங்க. ஸோ இதுக்கு வந்து 1 or 2 days, even 3 days, 4 days கூட சம்டைம்ஸ் அட்மிஷன் ஆக வேண்டியது இருக்கும். ஸோ அண்டர் சூப்பர்விஷன் வந்து டாக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு வாட்டியும் செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து இதுக்கான மெடிசன்ஸை கொடுத்து பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரி abortion பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் இருக்கவங்க மட்டும்தான் இந்த மாதிரி அபார்ஷன்ஸை பண்ணிக்க முடியும். ஸோ இதை வந்து அப்ரூவ்டு சென்டர்ஸில் அவங்க பண்ணி அதுக்கான சேஃப்டி மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி சேஃபாக பண்ணிக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி பண்ணினவங்க கண்டிப்பாக ஆன்டிபயோட்டிக்ஸும் பெயின் ரிலீவிங் டேப்லெட்ஸும் எடுத்துக்கணும். அதை தவிர அவங்களுக்கு பிரெஸ்ட் என்கார்ஜ்மெண்ட் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கும் சில டேப்லெட் சேர்த்து எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் 5th day, 7th டே அந்த மாதிரி போல் திரும்ப வந்து டாக்டரை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இது வந்து எக்ஸாக்டாக கொஞ்சம் டெலிவரி மாதிரியே இது வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும், நிறைய தண்ணி குடிக்க வேண்டியது இருக்கும், நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட்ஸ் எடுத்துக்க வேண்டியது இருக்கும், நல்லா தூங்கி எந்திரிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரியா அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து காம்ப்ளிகேஷன்லேருந்து அவாய்ட் பண்ணி சேஃபாக இருக்கிறதுக்கு வழி செய்யும். ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.